தங்கத்தோட விலை கடந்த ஒரு வருஷத்துல அறுபத்தி மூன்று சதவீதம் ஏறி இருக்கு. நம்மள பல பேர் இது முதலீட்டுக்கு கிடைச்ச ஜாக்பட்டுன்னு சந்தோஷப்பட்டு இருக்கலாம். ஆனா இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா, இல்ல இது ஒரு பெரிய ஆபத்துக்கான அறிகுறியா? வரி நிபுணரான சுஜித் பங்கர் சொல்றதை கேட்டா நீங்க அதிர்ந்து போவீங்க. அவர் சொல்றாரு, இது ஒரு சிவப்பு எச்சரிக்கை. நம்மளோட உலக ஒழுங்கு அதோட அஸ்திவாரத்திலேயே உடைய போகுது அப்படிங்கிறதுக்கான சமீட்சைன்னு அவர் சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாரு? காரணம், இந்த விலை உயர்வுக்கு பின்னாடி இருக்கிறது நாமளும் நீங்களும் இல்ல, உலகத்தோட மத்திய வங்கிகள். சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் மூணு லட்சத்து பதினோராயிரம் கிலோ தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்காங்க. வரலாறுல இரண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடி, கொரோனா பெருந்தொற்று மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்க டாலரை நோக்கி தான் ஓடும். ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. இப்போ பயம் ஈக்குவல் டு தங்கம் வாங்கு அப்படின்னு ஒரு புதிய சூத்திரம் உருவாக்கி இருக்கு. ஏன்னா அமெரிக்க டாலர் உட்பட பல நாடுகளோட காகித பணத்தின் மேல இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. சுஜித் பங்கர் சொல்ற மாதிரி அரசாங்கங்கள் மேல நம்பிக்கை குறையும் போது நீங்க எந்த ஆபத்தும் இல்லாத சொத்துக்களை நோக்கி போவீங்க. அதுக்கு எந்த வட்டி விகிதமும் கிடையாது, எந்த நாட்டு சட்டமும் கட்டுப்படுத்தாது, அதை யாராலும் நினைச்ச நேரத்துல அச்சடிக்க முடியாது. அதுதான் தங்கம். குறிப்பா ரஷ்யாவோட டாலர் சொத்துக்களை அமெரிக்கா முடக்குனதுக்கு அப்புறம் பல நாடுகளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, டாலரை ஒரு ஆயுதமா பயன்படுத்த முடியும்னு. அதனாலதான் சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் டாலரை சார்ந்திருப்பதை குறைச்சுக்கிட்டு தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. இந்தியா கூட தன்னோட மத்திய வங்கி இருப்புல தங்கத்தோட பங்க ஒன்பது புள்ளி ஆறு சதவீதத்துல இருந்து பதிமூன்று புள்ளி ஒரு சதவீதமா அதிகரிச்சிருக்கு. சுஜித் பங்கர் இறுதியா சொல்ற ஒரு விஷயம் ரொம்பவே ஆழமானது. பல வருஷமா உலக பொருளாதாரத்தோட நங்கூரமா இருந்தது அமெரிக்க டாலர். ஆனா இப்போ வர்த்தக போர், பொருளாதார தடைகள்னு அந்த நங்கூரத்துல விரிசல் விழ ஆரம்பிச்சிருக்கு. தங்கம் அப்படின்றது கையெழுத்து இல்லாத ஒரு நம்பிக்கை. ஆக இப்போ நடக்கிற தங்கத்தோட விலையேற்றம் பேராசையால நடக்கிறது இல்ல, அது பயத்தாலும் நிச்சயமற்ற தன்மையாலும் நடக்குது. இந்த உலகளாவிய பதற்றம் நீடிக்கிற வரை தங்கம் தொடர்ந்து ஜொலிக்கும்.